சார்,
சக்தி, என்னாச்சு? ஏன் முகம்லாம் இப்படி டல்லா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலே அதுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம்.
இல்லை சார், மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே சரியாயிடுவேன்.
சக்தி, நில்லு, இப்படி வந்து உட்கார்.
ஏன் சார், என்ன விஷயம்?
ஏன் நான் என்ன விஷயம்னு சொன்னாதான் உட்காருவீங்களா, இல்லைன்னா உட்கார மாட்டீங்களா?
அப்படியே சொல்லுங்க சார்.
ஆ, பின்ன எப்படி? உட்காரு உட்காரு. ம், சரி, என்ன பிரச்சனை? காலையில் அபிராமி மேடம் முன்னாடி நடந்த விஷயத்தில் அப்செட் ஆயிட்டியா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். நான் அதை பத்தி நினைச்சு மனசு கஷ்டப்படல. இது வேற விஷயம்.
சொல்ல முடியாத உங்கள் பர்சனல் விஷயத்தெல்லாம் நீங்கள் எதுவும் என்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். என்ன ஒன்று, இன்னைக்கு நான் உங்களை பார்க்குறப்ப பழைய சக்தி மாதிரி எனர்ஜியே இல்லாமல் ரொம்ப டல்லாக இருந்தீங்க. அதான் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லை சார், இறந்து போன என் அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. அவங்க இயல்பாக சாகல. ஒரு பெரிய கம்பியால அவங்க பின் தலையிலேயே துடிக்க துடிக்க அடிச்சு கொண்டிருக்காங்க. நான் பெருமைக்கெல்லாம் சொல்லல சார், உண்மையதான் சொல்றேன். இந்த உலகத்திலேயே அம்மா மாதிரி பெஸ்ட் அம்மா வேற யாருமே இருக்க மாட்டாங்க. எங்க அம்மா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. எப்பவும் யாரோட விஷயத்திலயும் தலையிட மாட்டாங்க. சத்தம் போட்டு ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேச மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை கொலை பண்றதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு தெரியல. இந்த உலகத்துல என்னை விட்டு எந்த விஷயம் போனாலும் அத பத்தி நான் கவலைப்படவே மாட்டேன். ஆனா இப்ப வரைக்கும் எங்க அம்மா என்னை விட்டு போனத என்னால ஏத்துக்கவே முடியல சார். எப்ப படுத்து கண்ணை மூடி தூங்கினாலும் இல்ல கண்ணை முழிச்சு பார்த்தாலும் ஏன் எங்க பார்த்தாலுமே எங்க அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே இருக்காங்க. அது என்னால உணர முடியுது சார்.